வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய பிரமோ வெளியாகி இருக்கின்றது. அன்புதான் அழகன் என்று ஆனந்தி எப்படி தெரிந்து கொள்வாள் என்ற எதிர்பார்ப்பு நேயர்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. அழகன் ஆனந்திக்கு பரிசளித்த செயின் மூலம்தான் இந்த உண்மையை தெரிய வந்திருக்கிறது. அது எப்படி இரண்டு பேரும் சேர்ந்திருக்கும் செயினை அன்பு அந்த பைக்குள்ள வைத்திருப்பான் என்ற சந்தேகம் நேற்று வரை எல்லோருக்கும் இருந்திருக்கும். அந்த செயினில் இருந்து தன்னுடைய போட்டோவை அன்பு தனியாக பிரித்தெடுத்து வைத்து விடுவான். அதை அவனுடைய தங்கை யாழினி பார்த்துவிட்டு தான் இரண்டையும் ஒன்றாக சேர்த்து ஆனந்தியின் பைக்குள் வைக்கிறாள். இதை ஆனந்தி நேற்று யாழினிக்கு போன் பண்ணும்போது சொல்கிறாள். மேலும் நீங்களும் என் அண்ணனும் சேர வேண்டும், அவன் வெளிநாடு போகாமல் உங்களால் மட்டும்தான் தடுக்க முடியும் என்று யாழினி சொல்கிறாள். ஆனந்தி வேகமாக ஆட்டோ பிடித்து அன்புவை தேடி போகிறாள். அப்போது ஆட்டோவில் ஏதோ பிரச்சனை ஏற்பட பொறுமை தாங்க முடியாமல் ஆனந்தி வேறொரு ஆட்டோ பிடிக்க ஓடி வருவது போல் காட்டப்படுகிறது. முழுக்க முழுக்க அன்புவையும் மனதில் நினைத்துக் கொண்டே ஆனந்தி ஓடி வருகிறார். அப்போது கடவுள் போல அன்புவை கோயம்பேடு மார்க்கெட்டில் இறக்கிவிட்டு அந்த ஆட்டோக்காரன் வருகிறார். அப்போது அவரிடம் அண்ணா அன்புதான் அழகன் என்று சொல்லி அழுகிறாள். அவள் நீ ரொம்பவே லேட் பண்ணிட்டாமா, அவனை இப்பதான் கோயம்பேட்டில் இறக்கி விட்டுட்டு வருகிறேன் என்று சொல்கிறார். மேலும் அன்பு ஹைதராபாத் போயிருந்தாலும் அவனுடன் உன்னை சேர்த்து வைக்கிறேன், நீ வா என் ஆட்டோவில் ஏற்றி கொள்கிறார். ஆனந்தி அன்புவை தேடி கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு ஆட்டோவில் போவது போல் நேற்று எபிசோட் முடிந்திருக்கிறது. என்று வெளியாக இருக்கும் பிரமோவில் மகேஷின் அம்மா மித்ராவுக்கு போன் செய்து நான் சொன்னது போல் மகேஷிடம் ஒரு விஷயத்தை சொல்லி என பிளான் போட்டு கொடுக்கிறார். அடுத்த காட்சியிலே மித்ரா மகேஷிடம் ஏதோ சொல்ல நான் ஒருவரை அதிகம் நம்பி ரொம்ப இடம் கொடுத்து விட்டேன் என்று கோபமாக சொல்கிறான். அதே நேரத்தில் அடுத்த காட்சியில் ஆனந்தி அன்புவை பார்த்து விடுகிறாள். அன்புவிடம் அழகன் இருக்கிறானா இல்லையா என்று கேட்கிறாள். அதற்கு அன்பு இல்லை என்று பதில் சொல்கிறான். கோபத்தில் ஆனந்தி அன்புவை அடிப்பது போல் அந்த பிரமோ முடிந்திருக்கிறது. என்னதான் ஆனந்தி அன்புதான் அழகன் என்று கண்டுபிடித்தாலும் அன்பு திட்டவட்டமாக ஆனந்தி மகேஷுடன் சேர வேண்டும் என்று விரும்புகிறான். இதனால் ஆனந்தியின் காதலை ஏற்றுக்கொள்வானா என்பது கொஞ்சம் சந்தேகம்தான். அதே நேரத்தில் அன்புவை மனம் மாறி ஆனந்தியின் காதலை ஏற்றுக்கொண்டாலும் மகேஷ் முழு வில்லனாக மாறி இப்போது பழிவாங்குவான் என்பது பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. மேலும் கம்பெனியில இருந்து வெளியே வரும்போது ஆனந்தி கருணாகரனை தள்ளிவிட்டு ஒரு பெரிய கம்பியை எடுத்து அடித்து விடுவேன் என்று மிரட்டி விட்டு வந்திருக்கிறாள். இதை வைத்து கருணாகரன் ஆனந்தியை என்ன பண்ண போறான் என்பது அடுத்த எபிசோட்ல தான் தெரியும். ஸோ யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.